Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
New Zealand பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கோ அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவான ஒரு கண்ட்ரி கூட. வேர்ல்டுலேயே வந்துட்டு எது ரொம்ப ரெண்டல் எக்ஸ்பென்சிவ்னு பார்த்தீங்கன்னா one of the countries New Zealand. சாதாரணமாக கிராசரிஸே வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு ஒரு ஃபேமிலி ஆஃப் டூ ஆர் த்ரீக்கு நம்ம இந்தியன் விலைக்கு நான் சொல்றேன் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிட்ட ஆகும். டூரிஸ்ட் லொகேஷன்லாம் போனோம் வச்சுக்கோங்களேன், குவீன்ஸ் டவுன்னு சொல்லிட்டு அநியாயமா ஃபைன் வாங்குவாங்க. இப்போ ரீசெண்டாக கூடங்க நாலு மாசம் முன்னாடி முந்நூறு டாலர் ஃபைன் போட்டாங்க, பதினஞ்சாயிரம் ரூபா நம்ம ஊர் விலைக்கு.
ஓ
காரை ஒழுங்கா பார்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நோ பார்க்கிங் இல்லாத அது ரோட் சைடா நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க, அங்க நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங் ரொம்ப ஹெவியாவே இருக்கும் ஃபைன். இப்போ கௌரி மரம்னு ஒரு மரம் இருக்கும். அந்த மரம்லாம் பார்த்தீங்கன்னா three thousand four thousand year old. நியூசிலாந்துல வந்து நேச்சர் ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணுவாங்க. ஸோ செருப்பு ஒழுங்காம கழுவாம போயிட்டோம்னா காலில் இருக்கிற கிருமி போய் அந்த மரத்தை கொன்றுமா. அதனால அந்த மரம் நம்மளால செத்துருச்சுன்னா நம்ம ஃபைன் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை எங்க வீட்டுக்கு லெட்டர் வந்துச்சு, நீங்க ட்ரெக்கிங் போறப்ப செருப்பு கழுவாம வந்துட்டீங்க, next time fine next time fine போட்டுருவோம், இல்ல ஜெயில போட்டுருவோங்கிற மாதிரி இருந்துச்சு.
New Zealand ஸ்டார்டிங்காக நம்ம வேலைக்கு போனோடனே எவ்வளோ ரெண்ட் இருக்கும்? ஸ்டார்டிங் ஹவுஸே இவ்வளோ தான் ஸ்டார்டிங்லேயே இருக்கும்னா அது எவ்வளோ?
பேசிக்காக பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு ஒன் பிஹெச்கேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அங்கே வீக்லி ரெண்ட், மாதம் கிடையாது, வார வார வாடகை. ஒரு வாரத்துக்கு ஃபோர் ஃபிஃப்டி டாலர்ஸ், அதாவது வந்து இருபதாயிரம் நம்ம ஊர் விலைக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நல்லாவே இருக்கும், எல்லா டொமைனில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். பட் அகெயின் சில சில கம்பெனிஸில் வந்து அது மாறுதலாகவும் இருக்கலாம். ஏன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொல்லியே கேட்டிருக்கேன் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி. ஃபீல்ட் டு ஃபீல்ட் மாறுது. அங்கே ரொம்ப அதிகமாக ஸ்கோப் இருக்கிற ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் வந்து ஒரு பாம்பு கூட கிடையாதுங்க, ஸ்னேக்ஸே கிடையாது மொத்த கண்ட்ரிலையும். ரெப்டைல்ஸே பார்க்க முடியாது பெருசா. அதனால நீங்க பாத்தீங்கன்னா எந்த புதருக்குள்ள வேணாலும் போகலாம். ட்ரெக்கிங் எல்லாமே புதர் புதருக்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். போன பிகினிங்ல எனக்கு தெரியாது அங்க பாம்பே கிடையாதுன்னு. அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க நியூசிலாந்துல ஒரு பாம்பு கூட கிடையாதுன்னு. ஸோ தைரியமா எங்க வேணா போகலாம்.
வணக்கம், லைஃப் அட் New Zealand Aparna உங்க கூட இருக்கும். எனக்கு எப்படின்னா எனக்கு நிறையா உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசை இருக்குது. ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்கலாம்? ஏன்னா ஒரு கிரேஸ் இருக்கும், அமெரிக்கா போகலாம் இல்லை ஒரு கனடா போகலாம் அப்படின்னு ஒரு கிரேஸ் இருக்கும் எல்லாரும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. ஏன் New Zealand?
ஆக்சுவலி New Zealand நான் சூஸ் பண்ணதில்லை, என் ஹஸ்பண்ட் வந்து படிச்சு முடிச்சுட்டு அங்கே தான் இருந்தாங்க. ஸோ எனக்கு கல்யாணம் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஆச்சு. ஸோ டுவெண்ட்டி நைன்டீன் ஏப்ரலில் கல்யாணம் ஆச்சு. நவம்பர் மாதிரி வீசா கிடச்சிட்டு ஸோ வெட்டிங் முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கழிச்சு நான் மூவ் ஆனேன் நியூசிலாந்துக்கு. ஸோ என் சாய்ஸ் கிடையாது ஆக்சுவலி, அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மூவ் ஆனது தான் New Zealand.
ஓகே, ஹஸ்பண்ட் எப்பயாச்சும் கேட்டிருக்கீங்களா ஏன் New Zealand? ஏன்னா ரீசெண்டாகவே தமிழ்நாடு மக்களுக்கு கிரேஸ்னால் அமெரிக்கா, கனடா, இங்கிலாந்து, ஸோ அது மாதிரி தான் இருக்கும். New Zealand ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான பிளேஸ் தமிழ் ஒப்பிடும்போது, ஏன் அந்த இதுன்னு கேட்டீங்களா ஏதாச்சும்?
நான் என் ஹஸ்பண்ட்டை ஃபர்ஸ்ட் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க அவங்க வீட்லேயும் அவங்க யூஎஸ் போகணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டாங்க. பட் என் ஹஸ்பண்ட் தான் வந்து New Zealand சூஸ் பண்ணலாம்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க. Because relatively பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் பிஆர் கிடைக்கிறது கொஞ்சம் easy compare to other countries. யூஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு ரொம்ப நிறைய இயர்ஸ் ஆகுது. ஆமாம், யூ நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸ் வச்சுக்கோங்களேன். யூஎஸ் அளவுக்கு கஷ்டம் கிடையாது. அதனால தான் சூஸ் பண்ணேங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க.
ஓகே, New Zealand பஸ் எப்படி இருக்குது? ஏன்னா நம்ம நிறைய இடத்த பார்த்துருக்கோம். இப்போ இங்கிலாந்து பொறுத்தவரை எல்லா இடத்துலையும் வந்து நமக்கு தெரிஞ்ச இருப்பாங்க, யூடியூபர்ஸ் இருப்பாங்க, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் இருப்பாங்க, வீடியோ போட்டு இருப்பாங்க. நியூசிலாந்தில் அப்படி மோஸ்ட்லி நிறையா பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இருக்குது life, New Zealand life?
ஆ New Zealand பார்த்தீங்கன்னா, எனக்கு இங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் ஏதோ வேற ஒரு பிளானட்குள்ள போன மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வீட்ட விட்டு வெளிய போனாலே ரொம்ப அப்படியே பச்சை பசேல்னு இருக்கும். அத்தன மரம், செடி, கொடின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளீனா இருக்கும் ஊரு. அண்ட் நேச்சர் ரொம்ப அப்படியே எங்க பார்த்தாலும் நேச்சுரலா அப்படியே நேச்சர் நல்லா மெயின்டெயின் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலா இருக்குங்க அந்த இடம். சும்மா விட்டுட்டு வெளிய போனாலே ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே, அது குட்டி ஏரியா, குட்டி கண்ட்ரின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா நியூசிலாந்து வந்து சென்னை, I think Chennai அந்த அளவு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சென்னைய விட one quarter of the population தான் சென்னைய விட.
ஆ ஆமாம், அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது சென்னையில் இவ்வளோ டிராஃபிக் அப்படி இருந்துட்டு அங்கே போயிட்டு அதெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டிராஃபிக் அவ்வளோ இருக்காது. அந்த
டிராஃபிக்லாம் பெருசா இருக்காது. பட் நம்ம சென்னையில ஒரு வைப் இருக்கு தெரியுமா? உங்களுக்கு நைட் ஒன்பது மணிக்கு வெளிய போனா கூட கலகலன்னு இருக்கும். அங்க நாலரை மணிக்கெல்லாம் கடைய மூடிட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. நாலரை மணிக்கு மேல கடைலாம் இருக்காது. ஸோ அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் டைம் போகிறப்ப.
கிளைமேட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே ஃபுல்லாமே அந்த பனி க்ரீனிஸாக இருக்கும், அது மாதிரி ரொம்ப கிளைமேட் இருக்கும். அடாப்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்ல.
பிகினிங் ஃபர்ஸ்ட் போன வருஷம் ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா நான் இருபத்தாறு வருஷம் சென்னையில பொறந்து வளர்ந்து இருந்துட்டு திடீர்னு அங்க போனப்ப அந்த ஃபர்ஸ்ட் வின்டர்லாம் கொடுமையா இருந்துச்சு. அந்த வெறும் ஒன் டிகிரி டூ டிகிரிஸ் இருக்கும் சில நாட்கள் எல்லாம். அப்படியே விரைக்கும் வீட்டுல ஹீட்டர் போனா கூட. இப்ப பழகிடுச்சு, போய் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுனால இப்போ ஓகே. பட் பிகினிங்ல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
எப்பயுமே குறிப்பிட்ட சொல்ல போனால் ஃபீமேலாக இருக்க அந்த செலவு பண்ணுறது அந்த இதெல்லாம் தெரியும் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் நியூசிலாந்தில் அது எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லாமே ஒரு மாதிரி ஃபேன்சியாக இருக்கும், பில்டிங்காக இருக்கட்டும், ஒரு மாதிரி தம் இந்தியா இங்கெல்லாம் என்ன நினைப்போம், ஐயோ இங்கெல்லாம் இருந்தால் இவ்வளோ சம்பாதிக்கணும், ஒரு மாதத்துக்கு ஒரு five lakhs ten lakhs salary வாங்கினா தான் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு இருக்குல்ல, அந்த இது எப்படி இருக்குது?
ஆ New Zealand பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ எவ்வளோ அழகா இருக்கோ அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவான ஒரு கண்ட்ரி கூட. நீங்க பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே வந்துட்டு எது ரொம்ப ரெண்டல் எக்ஸ்பென்சிவ்னு பார்த்தீங்கன்னா one of the countries New Zealand. ரொம்ப எக்ஸ்பென்சிவான கண்ட்ரி. சாதாரணமாக கிராசரிஸே வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு ஒரு ஃபேமிலி ஆஃப் டூ ஆர் த்ரீக்கு நம்ம இந்தியன் விலைக்கு நான் சொல்றேன் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கிட்ட ஆயிடும்.
ஓகே,
ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஒரு வார கிராசரிஸ் ஒரு வாரம் ஒன்றரை வாரம் ரெண்டு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட் ஈஸியாக ஆயிடும். ஸோ கிராசரிஸ்லாம் பயங்கர எக்ஸ்பென்சிவ், ரெண்டல் ஹவுசஸும் எக்ஸ்பென்சிவ். ஸோ ஓரளவுக்கு ஒரு எக்ஸ்பென்சிவான கண்ட்ரி. ஸோ நம்ம நிறைய சம்பாதிச்சாலுமே செலவும் அதுக்கு ஈக்குவலாக எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
ஏதாவது எப்பயாச்சும் தோணுச்சா பேசாமல் சென்னையே போயிடலாம்டா அப்படின்னு பேச?
ஐயோ அடிக்கடி தோணுங்க.
ஓகே, ஹஸ்பண்ட்டை சொன்னால் என்ன சொல்லுவார்?
ஹஸ்பண்டுக்கு தான் அடிக்கடி தோணும், சொல்லிட்டே இருப்பாங்க நம்ம திருப்பி கிளம்பி போயிடலாமாங்கிற மாதிரி. பட் தெரியல, ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு New Zealand எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆஹ் என்ன சொல்ல, ஒரு மாதிரி ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு அந்த நேச்சர். அதுக்கப்புறம் அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ்லாம் வந்துட்டு நான் இங்கேருந்து போனப்ப பயங்கர எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் தான். ஆஹ் ஒரு அஞ்சரை ம அஞ்சு அஞ்சு மணிக்கு மேலாம் வந்துட்டு ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. சாட்டர்டே சண்டேலாம் ஒர்க் பண்ணால் அந்த ஓவர் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா பே இருக்கும். மோஸ்ட்டாக கேட்கவே மாட்டாங்க. அப்படி இருந்துச்சுன்னா கூட ஓவர் டைம் பே பண்ணிடுவாங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க ஒர்க் லைஃப் பேலன்ஸ்க்குலாம்.
நானும் உங்கள் ரீல்ஸ் பார்த்துட்டு நானும் New Zealand போயிடலாம்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் போனீங்கன்னா அவ்வளோ வகையான பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. இன்னொன்று நம்ம பக்கத்தில் யாருமே இல்லை, நம்ம மட்டும் தனியாக ஒரு இடத்த பார்த்து லேப்டாப் வச்சு உட்காந்துலாம், இந்த மாதிரி ஃப்ரீயாக இருந்துச்சு.
ஆமா ஆமா.
இப்போ எனக்கே அந்த ஆசை இருந்துச்சு. எப்படி இருக்குது அந்த ஒர்க் கல்ச்சர் எல்லாமே?
அதான் சொன்ன மாதிரி ஒர்க் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு நம்மளுக்கு இந்த மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ங்கிற ஒரு விஷயம்லாம் இருக்காது. லைக் வந்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து கேட்டுட்டேலாம் இருக்க மாட்டாங்க. ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு, என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம். ரொம்ப இருக்கிறதுலே வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த லீவ்லாம் தான். வருஷத்துக்கு வந்து கிறிஸ்மஸ் அப்போ கண்டிப்பாக வந்து ஊரோட எல்லாருமே two to three weeks vacation எடுத்தே ஆகணும். அந்த கிறிஸ்மஸ் பிரேக் சொல்லிட்டு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஈவினிங் அஞ்சு அஞ்சரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கடைங்கள்லாம் இருக்காது. Because அவங்கள பொறுத்த வரைக்கும் கடைக்காரங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, அவங்களுக்கும் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஸோ பேசிக் கிராசரி கடைலாம் இருக்கும். நான் சொல்கிறது இந்த மால்ஸ் அதெல்லாம் வந்துட்டு அஞ்சரை மணி மாதிரிலாம் மூடிடுவாங்க. நல்ல ஒரு என்ன சொல்ல, ஒர்க், எனக்கு குழந்தை மூணு வயசுல குழந்தை இருந்தாலுமே என் குழந்தை கூட எனக்கு ஈக்குவலாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது. ஓகேங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே, என்னைக்காச்சும் நியூசிலாந்து ஸ்டேடியத்துக்குலாம் போயிருக்கீங்களா? கிரிக்கெட் ஸ்டேடியம், அங்கே கிரிக்கெட் ஸ்டேடியம் ரொம்ப இதாக ஃபேமஸானது.
இல்ல. ஆமா. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, கேன் வில்லியம்சன்லாம் பார்த்துருக்கீங்க?
ஆமாம், ஆ பார்த்தீங்களா? ஏன்னா அவர் எப்பயுமே சிரிச்சுட்டே இருப்பார்.
இல்ல, இது வரைக்கும். ஆமா, இது வரைக்கும் நான் பார்த்தது இல்ல. ஆனா அங்க கேஷுவலாவே எல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த எம்பி எம்எல்ஏ எல்லாம் வந்துட்டு நம்ம ஊர்ல இந்த பிளாக் கேட்ஸ் மாதிரிலாம் அங்க பார்க்க முடியாது. சாதாரணமா கிராசரி ஸ்டோர்ல மளிகை சாமான் வாங்கி அவங்க பாட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப கேஷுவலா இருக்கும் அதெல்லாம் அங்க.
ஓகே, இப்போ சென்னை லைஃப்பை ரொம்ப மிஸ் பண்ணுவீங்களா? நியூசிலாந்து போயாச்சு, சென்னை லைஃப் இருக்கும், அம்மா அப்பா இருப்பாங்க, ரிலேட்டிவ் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அங்கே அங்கே மோஸ்ட்லி சீக்கிரம் போய் அட்ட, ஏன்னா அவங்க லாங்குவேஜ் வேறையாக இருக்கும். ஸோ அந்த கஷ்டம் ஏதாச்சும் பேரியர்லாம் இருந்துச்சா? லாங்குவேஜ் பேரியர் அது மாதிரி இருந்துச்சா?
ஆமா, லாங்குவேஜ் வேற பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் மோஸ்டா பேசுவாங்க அங்க. மௌரி பாஷை வந்து ஸ்கூல்ல பிள்ளைங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. பட் ரெகுலரா பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் போன பிகினிங்ல நான் ஃபேமிலி ரொம்ப அதிகமா மிஸ் பண்ணேன். பட் அங்க ஒரு பெரிய தமிழ் கம்யூனிட்டியே இருக்கு. லைக் பாத்தீங்கன்னா ஆக்லாண்ட தமிழ் ஆளுங்க அவ்வளோ அதிகமா பார்க்கலாம். தமிழ் சங்கம்லாம் இருக்கும், அஞ்சாறு சங்கம்லாம். அண்ட் எங்களுக்கு நிறைய தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் ஃபேமிலின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு இந்த இ- தமிழ் இந்த தீபாவளி பொங்கல்லாம் வந்துச்சுன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நல்லா இருக்கும் ஒரு மாதிரி லைவ்லியா. ஸோ வீடை மிஸ் பண்ணவும் செய்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நல்லா தான் இருக்கு, ஒரு மாதிரி பேலன்ஸ்டாக அதுவும்.
தமிழ் கல்ச்சர்னு சொல்லும்போது அங்கெல்லாம் இது மாதிரி இந்த பரதநாட்டியம், டான்ஸ் இல்லை நம்ம கல்ச்சர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களா?
பரதநாட்டியம் கிளாஸஸ், குச்சிப்புடி கிளாஸஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, மஞ்சள் நீராட்டு விழாலாம் வைப்பாங்க அங்க குழந்தைங்களுக்கு. நம்ம ஊர்ல செய்யற மாதிரி நல்ல கிராண்டாவே செய்வாங்க ஃபங்க்ஷன்ஸ்லாம். ஸ்ரீலங்கன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா கிராண்டாவே பண்ணுவாங்க.
பார்க்குன்னு சொல்லும்போது அது இது. ஏன்னா இப்போ வந்து டாக்ஸுக்கு இங்கே ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கும், அது மாதிரி இருக்கும். அங்கே எப்படி டாக்ஸுக்கு ஃபேமிலியாக வளர்க்குறது இதெல்லாம் எப்படி, அந்த பெர்மிஷன் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
டாக்ஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய வீட்ல வச்சிருப்பாங்க. அந்த ஊர்ல வந்து ரொம்ப அனிமல் லவர்ஸ் எல்லாருமே. ஆனா டாக்ஸ் அந்த மாதிரி ரோட்ல இது வரைக்கும் நான் அப்படிலாம் பார்த்தது கிடையாது. ஏன்னா அங்க ஃபைன், நாய் கத்தினா ஃபைன் கட்டணும், கடிச்சா ஃபைன் கட்டணும், எல்லாத்துக்கும் ஃபைன் வச்சிருப்பாங்க. அண்ட் கழுத்துலயே ஒரு டேக் மாதிரி வச்சிருப்பாங்க நாயை ட்ராக் பண்றதுக்காக, டாக்ஸ் எங்கேயா தொலைஞ்சிருச்சுனாங்கிற மாதிரி.
அப்போ அமெரிக்காவில் இருக்க மாதிரி தான் இங்கேயும் அந்த ஓகே
ஆமா, ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் இருக்கும் அதெல்லாம். அதனால நான் ரோட்ல ஸ்ட்ரே டாக்ஸ் பார்த்ததே கிடையாது. நான் போய் அஞ்சு வருஷத்துல பெருசா அதெல்லாம் பார்த்ததே இல்ல.
இல்லை அங்கே நிறைய ஃபைன் போடுவாங்கன்னு கேள்விப்படுறோம்ல. இங்கே நம்மளுக்கே இந்த ரோட்டில் நிறைய இடத்துல ஃபைன் போடுறது காமனாக இருக்காது. பட் இந்த பைக் டிரான்ஸ்போர்ட் இதுக்கு மட்டும் ஃபைன் இருக்கும் நம்மளுக்கு இந்த டிரான்ஸ்போர்ட்டாக. ஆனால் அங்கே வந்து நீங்கள் காரை ஒழுங்காக பார்க் பண்ணலைன்னா ஃபைன் போடுவாங்க. இல்லைன்னா நான் அந்த இஷ்யூஸ்லாம் எப்படி ஃபேஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
பய நிறைய ஃபைன் கட்டியிருக்கேங்க நான்லாம் வந்துட்டு.
எவ்வளோ ஒரு வாய்ஸ் சம்பளத்தை ஃபைன் கேட்க?
ஐயோ பயங்கரமா ஃபைன் கட்டிருக்கேன். பாத்தீங்கன்னா டூரிஸ்ட் லொகேஷன்லாம் போனோம் வச்சுக்கோங்களேன், குவீன்ஸ் டவுன்னு சொல்லிட்டு அநியாயமா ஃபைன் வாங்குவாங்க. இப்ப ரீசெண்டா கூடங்க நாலு மாசம் முன்னாடி முந்நூறு டாலர் ஃபைன் போட்டாங்க, பதினஞ்சாயிரம் நம்ம ஊர் விலைக்கு.
ஓ
காரை ஒழுங்கா பார்க் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நோ பார்க்கிங் இல்ல, அது அது ரோட் சைடா நீங்க நிறுத்தி வச்சிருந்தீங்க, அங்க நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கிங் ரொம்ப ஹெவியாவே இருக்கும் ஃபைன்ஸ்.
ஓகே, அப்போல்லாம் ஏதாச்சும் கட்டு போய் ஏதாச்சும் அடிச்சிருக்கீங்களா? எனக்கு இந்த காரே எனக்கு இவ்வளோதான்டா, எனக்கு ஃபைன் இவ்வளோ கட்டுறேன்னடா அப்படின்னு.
ஃபைன் நிறைய. ஆக்சுவலி நான் ஃபைன் கட்டுறதை விட என் ஹஸ்பண்ட் ஃபைன் கட்டுறது தான் அதிகம். அவங்க டூ வீலரும் வச்சிருக்காங்க சார், ரெண்டுக்கும் சேர்த்து வாங்குவாங்க. டூ வீலருக்கு ஒரு ஃபைன், காருக்கு ஒரு ஃபைன்.
எப்படி அந்த ஃபைன் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கும்? போட்டு விட்டு போயிடுவாங்க, நம்ம மாட்ட கட்டிக்கணும்.
வீட்டுக்கு லெட்டர் வரும் ஃபைன் கட்டணும்னு சொல்லிட்டு.
ஓகே, எதுக்கு எடுத்தா அப்போ டெய்லி லெட்டர் வருமே,
ஆக வரும். அப்படி நம்ம அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாட்டி கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வரும், நீங்க ஃபைன் கட்டல, அதை நீங்க கட்டாட்டி ஏன் கட்டலன்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்ல நீங்க வந்து பேசுங்கங்கிற மாதிரி. பட் மோஸ்டா என்னன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் கேட்டா அனுப்புவாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் அனுப்புவாங்க, இது இது நீங்க இந்த இடத்த தப்பா நிறுத்திருக்கீங்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த ட்ரெக்கிங்லாம் போனா வச்சுக்கோங்களேன், செருப்பு கழுவாட்டி செருப்பு கழுவாததுக்குலாம் ஃபைன் வரும். ஒரு தடவை அதுக்கு எங்களுக்கு <laughs> ஒரு தடவை லெட்டர் வந்துச்சு,
செருப்பே போடாமல் போயிடலாம்.
நீங்க ட்ரெக்கிங் போறப்ப கௌரி மரம்னு ஒரு மரம் இருக்கும். அந்த மரம்லாம் பாத்தீங்கன்னா three thousand four thousand year old. New Zealand ல வந்து நேச்சர் ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணுவாங்க. ஸோ செருப்பு ஒழுங்காம கழுவாம போயிட்டோம்னா கால இருக்கிற கிருமி போய் அந்த மரத்தை கொன்றுமா. அதனால அந்த மரம் நம்மளால செத்துருச்சுன்னா நம்ம ஃபைன் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு தடவை எங்க வீட்டுக்கு லெட்டர் வந்துச்சு, நீங்க ட்ரெக்கிங் போறப்ப செருப்பு கழுவாம வந்துட்டீங்க, next time fine next time fine போட்டுருவோம், இல்ல ஜெயில போட்டுருவோங்கிற மாதிரி இருந்துச்சு.
இங்கே இருக்கிற நிறையா ரூல்ஸ் வந்து அங்கே வந்து ஃப்ரீடமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் அந்த பேபியோட பேபியை ரிவீல் பண்ணுறது வந்து அங்கெல்லாம் இல்லை, நியூசிலாந்துலாம் இல்லை. த்ரீ மந்த்ஸ் அந்த டைம்லேயே அவங்க ஜெண்டர் ரிவீல் பண்ணிடுவாங்க. பட் அந் இங்கெல்லாம் அப்படி இல்லைல்ல. அது எப்படி இருக்குது அந்த கல்ச்சர்? ஏன்னா இங்கெல்லாம் நிறைய பேருக்கு அந்த ஆசைகள் இருக்கும். ஆனால் அது வந்து இப்போ ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு இஃபானுக்கு அது பண்ணி. ஆனால் நியூசிலாந்தில் அது எப்படி? அது
நியூசிலாந்துல வந்து டுவெண்ட்டி வீக்ஸ் பிரெக்னன்சி கம்ப்ளீட் பண்ண உடனே நம்மள்ட்ட கேட்பாங்க. அங்க வந்து டெலிவரி பார்க்கறது பாத்தீங்கன்னா மிட் வைஃப் சொல்லிட்டு ஒருத்தவங்க தான் டெலிவரி பார்ப்பாங்க, டாக்டர்ஸ் பார்க்க மாட்டாங்க.
ஓகே,
மிட் வைஃப்னு சொல்லிட்டு ஆளுங்க இருப்பாங்க, அவங்க இதுக்காகவே படிச்சிருப்பாங்க. சைல்ட் பர்த், பிரெக்னன்சி, அப்புறம் குழந்தை பிறந்த நியூ பார்ன் கேர், போஸ்ட்பார்ட்டம், இது எல்லாத்தையும் மிட் வைஃப்ஸ் தான் பார்ப்பாங்க. நம்மள்ட்ட கேட்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களான்னு. அப்படி ஆமான்னு சொன்னா நம்மளுக்கு அது அந்த ஸ்கேன் பேரே ஜெண்டர் ஸ்கேன், அனட்டமி ஸ்கேன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்கேன் அப்ப நம்மளுக்கு ரிவீல் பண்ணுவாங்க. அப்படி வேண்டான்னு சொல்லிட்டானா சொல்ல மாட்டாங்க, நம்ம இஷ்டம் தான். நாங்க எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபிங்கிறதுனால ரொம்ப ஆசைப்பட்டோம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, தெரிஞ்சுட்டு குட்டியா ஒரு ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி மாதிரி வச்சுட்டு ரிவீல் பண்ணோம்.
வீட்டில் சொல்ல எப்படி இருந்துச்சு? ஏன்னா இங்கெல்லாம் அப்படி பழகிருக்க மாட்டாங்கல்ல இங்கே.
ம்.
ஆனால் முன்னாடியே அம்மா எனக்கு பையன் பிறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்போ எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம்.
அவங்களுக்கும் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு இங்க ஷாப்பிங் பண்றதுக்கு வசதியாயிடுச்சு, என்ன ஜெண்டர் அதுக்கேத்த மாதிரி ட்ரெஸ் வாங்குறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியா தான் இருந்துச்சு.
ஆனால் அதுவே நல்லது தானே. ஏன்னா இப்போ நிறையா பேர் இப்போ ஃபீமேல் பிறக்கும் பையன் பிறக்கும் நிறையா எடுத்து வச்சிருவோம்.
ம். ம்.
கடைசி பார்த்தா பாய் பையன் பிறக்கிறானா அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமா.
இல்லைன்னா வேணுக்குன்னே அவனை போட்டு அதை போட்டு வச்சிருவான், போட்டு பார்ப்பாங்க, அழகு பார்ப்பாங்க.
ஆமா.
அதெல்லாம் நல்லதா தானே.
நல்ல விஷயம் தான் அது.
ஓகே,
அது அகைன் ஒருத்தவங்க ஒருத்தவங்க மைண்ட் செட் பொறுத்து, அதை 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 பத்தின கிரைம்ஸ் நிறையவும் நம்ம பாக்குறோம். ஸோ அது I think ஒருத்தவங்க ஒருத்தவங்க மைண்ட் செட் தான் நினைக்கிறேன் ஜெண்டர்.
நியூசிலாந்தில் ஸ்டார்டிங்காக நம்ம வேலைக்கு போனோடனே எவ்வளோ ரெண்ட் இருக்கும்? ஸ்டார்டிங் ஹவுஸே இவ்வளோ தான் ஸ்டார்டிங்லேயே இருக்கும்னா அது எவ்வளோ?
அங்க நிறைய கான்செப்ட் ஆஃப் ஹவுசஸ் இருக்கும்.
ஓகே,
கிரானி ஃபிளாட் சொல்லுவாங்க. அதாவது மெயின் வீட்ல ஓனர் இருப்பாங்க, ஓனர் வீட்டுக்கு பின்னாடி பக்கம் சின்னதா ஒரு ஒன் பிஹெச்கே மாதிரி அது கிரானி ஃபிளாட்பாங்க. அப்புறம் டவுன் ஹவுஸ் கான்செப்ட் இருக்கும், டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் கான்செப்ட், அப்பார்ட்மெண்ட்ஸும் இருக்கும், தனி வீடுங்களும் இருக்கும். ஸோ ஏரியா பொறுத்து ரெண்ட் அங்கே. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கே ஸ்கூல்ஸ்லாம் டிசைல் ரேட்டிங்னு சொல்லுவாங்க. டிசைல் ரேட்டிங் வச்சு தான் ஸ்கூல்ஸ் இருக்கும்.
ஸோ எந்தெந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ரெண்ட் இருக்கும். பட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா மினிமமாக ஒரு ஒன் பிஹெச்கேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அங்கே வீக்லி ரெண்ட், மாதம் கிடையாது, வார வார வாடகை. ஒரு வாரத்துக்கு ஃபோர் ஃபிஃப்டி டாலர்ஸ், அதாவது வந்து இருபதாயிரம் நம்ம ஊர் விலைக்கு.
ஓகே, ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்குலாம் ஸ்கூலிங்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா இங்கேயே வந்து எல்கேஜிக்கே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம்னு ஃபீஸ் போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டிலேயே. அப்படி இருக்கும்போது நியூசிலாந்தில் எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கா? ஸ்டோ Free education.
அங்கே ஃப்ரீ எஜுகேஷனுங்க.
Oh ஓகே
ஆமாம், ஸ்கூலுக்கு ஃபீஸ்லாம் கிடையாது. அங்கே ரெண்டு விதமான ஸ்கூல்ஸ் இருக்குது, public schools and private schools சொல்லிட்டு. ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா காசு கட்டுற மாதிரி தான் இருக்கும், அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் நிறைய பேர் ஆப்ட் பண்ணுறது பப்ளிக் ஸ்கூல்ஸ் தான் ஆப்ட் பண்ணுவாங்க. அண்ட் ஒரு ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எக்ஸாம்ஸ்லாம் கிடையாது, பாஸ் ஃபெயிலுங்கிற கான்செப்டே கிடையாது. ஸோ ஹோம்ஒர்க்லாம் பண்ணாட்டி ஏன் பண்ணலன்னு கேட்டால் நாளைக்கு பண்ணிட்டு வந்துரு அப்படிம்பாங்க. ஸோ ரொம்ப லேட் பேக்காக இருக்கும்.
ஓகே, இங்கே தான் ஹோம் ஒர்க் பண்ணலைன்னா அடி வெளுத்துருவாங்க. ஏன்னா நீங்களும் அதை பட்டிருப்பியான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
என் பையன்லாம் பாருங்க ஜாலியாக இருக்கேன் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லியிருக்கீங்களா பையன்ட்ட, நான்லாம் அடி வாங்க வேண்டாம் நீலாம் ஜாலியாக இருக்க அப்படின்னு சொல்லி?
அவனுக்கு இப்போ மூணு வயசு தானே ஆகுது. அவங்களுக்கு ஸ்கூல் நியூசிலாந்தில் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதே அஞ்சு வயசுல தான். ஃபைவ் இயர்ஸ்ல தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் ஸ்கூல்ல கிடையாது. சும்மா இப்போ ப்ளே அது days day care play school மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க.
அங்கே எப்படி சம்மர் அந்த இதுக்கெல்லாம் வெயில் வந்து இருக்குமா, இல்லைன்னா அதுவும் ரொம்ப ஒரு மாதிரி கூலிங் டென் அப்படி தான் இருக்குமா? இல்லை
வெயில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு twenty seven twenty eight degrees போகும் சம்மர்ல. சம்மர் அங்கே எப்போ ஆரம்பிக்கணும், அக்டோபர் எண்டில் ஆரம்பிச்சு ஒரு மார்ச் வரைக்கும் சம்மர் தான் இருக்கும். இருபத்தாறு இருபத்தெட்டு டிகிரி போகும். அதை தாண்டி வெயில் அடிச்சிச்சுன்னா அன்னைக்கு கண்டிப்பாக மழை பெஞ்சிரும்.
ஓகே ஓகே ஒர்க் கல்ச்சர் எப்படி இருக்கும்? ஏன்னா லைக் போகிறோம் இங்கே வந்து எப்படின்னா அந்த நைன் நைன் ஹவர்ஸ் ஷிஃப்ட் இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி ப்ரெஷராக இருக்கும். அது மாதிரி அங்கே எப்படி இருக்கும் நியூசிலாந்து? இல்லைன்னா எந்த ஒர்க்குக்கு நிறையா ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அங்கே?
அங்கே பார்த்தீங்கன்னா ஒர்க் லைஃப் பேலன்ஸ் நல்லாவே இருக்கும், எல்லா டொமைன்ல இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். பட் அகெயின் சில சில கம்பெனிஸ்ல வந்து அது மாறுதலாகவும் இருக்கலாம். ஏன்னா நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் சொல்லியே கேட்டிருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி. ஃபீல்ட் டு ஃபீல்ட் மாறுது. அங்கே ரொம்ப அதிகமாக ஸ்கோப் இருக்கிற ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா சிவில், கன்ஸ்ட்ரக்ஷன், மெடிக்கல், நர்ஸ், நர்சிங்க்கு நல்ல ஸ்கோப் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி, அதுக்கப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸ், இதெல்லாம் நல்ல ஸ்கோப் உண்டு அங்கே நியூசிலாந்தில்.
ஓகே, யாராச்சும் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து போனால் இந்த மாதிரி படிச்சுக்கிட்டா நல்லது.
கண்டிப்பா
இப்போ இங்கேயே வந்து நம்ம சாட்டர்டே சண்டேல வீக்கெண்ட் ஆச்சுன்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் லைக் பீச்சஸ் அது மாதிரி போகணும். நியூசிலாந்தில் என்ன அது மாதிரி நல்லா ஃபேமஸாக இல்லை வீக்லி வீக்லி போகிறதுக்கு, இல்லை ஃபேமிலியாக போய் சில் பண்ணுறதுக்கு என்ன?
நம்ம சும்மா வீட்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி டிரைவ் பண்ணிட்டு போனாலே சீனிக்காக ஏதாவது லொக்கேஷன் வந்துடும் நியூசிலாந்தில். அண்ட் நியூசிலாந்தில் ட்ராவல் சவுத் ஐலாண்ட் பார்த்தீங்கன்னா சவுத் ஐலாண்ட்னு சொல்கிற இடமே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்காக உலகத்துலேருந்து அத்தனை இடத்துலேருந்து வருவாங்க. அங்கே அதான் வந்து மேஜர் டூரிஸ்ட் லொக்கேஷன் நியூசிலாண்ட்லேயே. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியோட பாட்டெல்லாம் அத்தனை பாட்டு அங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. நான் இன்ஃபேக்ட் என் பேஜில் ஒரு ரீலே போட்டிருப்பேன் அதை பற்றி.
ஆ ஏ ஆமாம்,
ஸோ அதை ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்காகவே வச்சிருக்காங்க. தமிழ் இப்போ ரீசெண்டாக கூட Ram Charan and Kiara Game Changer படத்துக்கு வந்திருந்தாங்க அங்கே.
ஓகே பார்த்தீங்களா?
அங்கே தான் இல்லை நான் பார்க்கல, அவங்க அந்த ஃபர்க் பர்கர் சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த பர்கர் கடை அங்கே ரொம்ப ஃபேமஸ். ஸோ ஏதோ சாங் ஷூட்டிங்காக தான் வந்திருக்காங்க.
ஓகே, ஆமாம், நியூசிலாந்து நம்ம தமிழ்நாட்டில் இருந்தாலும் தமிழ் மொழி நிறைய பேர் அந்த நியூசிலாந்தில் அதே மாதிரி தான் உண்மையிலேயே லொக்கேஷன் இருக்குமா, இல்லைனா எப்படி அது ஒஸ்ட்டாக இருக்குமா? இப்போ நியூயார்க்லாம் சொல்கிறாங்க, நியூயார்க்கில் நீங்கள் பார்க்குறதுலாம் சும்மா ஃப்ரேமில் நல்லா இருக்கும், ஆனால் வந்து அதுக்கு ஒரு மாதிரி குப்பையாக டஸ்ட்பினாக இதாக தான் இருக்கும். இது மாதிரி நியூசிலாந்து இருக்குமா இல்லை நீட்டாக எப்பயுமே?
பயங்கர அழகா இருக்குங்க.
ஓகே
ஆக்சுவலி வந்துட்டு அது வேர்ட்ஸ் கான்ட் do justice சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். நேர்ல பார்த்தா அது ஒரு மாதிரி பிரமிப்பாவே இருக்கும். ரொம்ப ரொம்ப நீட்டாவும் இருக்கும். அண்ட் அது சொல்றது வேற பிளானட்டுக்கு போன மாதிரி இருக்கும்.
தேன் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க, தேன் வந்து அங்கே தான் பியூரஸ்ட் தேன்னு சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமா. ஆமா.
எப்படி வீட்டுக்கு கொண்டு வந்தீங்களா? வீட்டில் என்ன சொன்னாங்க?
ஆமா. அப்பா அம்மாக்கு யூசுவலா தேன் எடுத்துட்டு வருவேன்.
ஓகே.
Because அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. தேன்ல அத்தனை வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அங்க போயிட்டு தான் தெரியும். ஏன்னா நான் இங்க இருக்கிற லயன் டேட்ஸ் ஹனி தான் பெருசு. நான் எப்பவுமே வீட்ல வாங்கி கொடுப்பாங்க. அங்க போய் பார்த்தா மல்டி ஃப்ளோரல் ஹனி, அத்தனை பூ, எந்தெந்த பூல இருந்து அந்த தேன் எடுத்தோங்கிற மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ தேன்ல அத்தனை வெரைட்டி இருக்கும்.
ஃபுட்டு வெரைட்டி, ஏன்னா ஃபுட்டு ரொம்ப சேஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நம்ம இங்கே சாப்பிட்ற மாதிரி இல்லை, ஃபாரின் அதர் கண்ட்ரிஸ் எடுத்தாலே ஃபுட்டு வந்து அங்கே ஒரு மாதிரி பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா நிறையா இதாக இருக்கும். எவ்வளோ ஃபுட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருந்துச்சு போய் போனோடனே அடாப்ட் ஆகுறதுக்கு?
ஐயோ, நான் பயங்கரமா பட்ட கஷ்டம் சாப்பாடுக்கு தான். அண்ட் நான் ரொம்ப மிஸ் பண்ணது இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அண்ணாஸை தான். எங்க வீட்டுக்கு நான் வந்தா ஆர்டர் பண்ணிட்டே இருப்பேன் ஸ்விக்கி ஜொமேட்டோல. அதாவது அங்கே போயிட்டு அப்படியே வந்து சாப்பாடுலாம் வந்துட்டு ஒண்ணுமே இருக்காது. நம்ம சரி செலவு பண்ணி சாப்பிடலாம்னு பார்த்தாலும் அப்படி டேஸ்டாலாம் கிடைக்காது. நான் வெஜிடேரியனா இருந்தாவது கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டலாம். நாங்க வெஜிடேரியன்ஸ் வேற, பயங்கர கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சமையல்லாம் பழகி வீட்லயே எல்லாம் சமைக்க ஆரம்பிச்சேன். நம்ம வீட்லயே செஞ்சு வீட்லயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை என்னைக்காச்சும் தோணுச்சா நான்வெஜ் மாறிடலாம்? ஏன்னா இங்கே இருக்கும்போது நம்ம ஏதாச்சும் வெரைட்டியாக செஞ்சு போனால் அங்கே போனால் எதுவும் செய்யறதுக்கு இது இருக்காது.
நிறைய தடவை தோணி இருக்கு, யோசிச்சிருக்கேன் நம்ம ஒரு வேளை நான் வெஜிடேரியனா மாறிடலாமான்னு. ஆனா தெரியல, it's choice நினைக்கிறேன். By choice we are staying as vegetarians.
S, okay. என்ன இப்போ டிஃப்ரெண்டாக? ஏன்னா த்ரீ இயர் ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்தியா newzealand போயிட்டு, இப்போ என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சென்னை வர்றதுக்கு, சென்னைக்கும் அங்கே இருக்கிறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் உங்களுக்கு?
அங்க பாத்தீங்கன்னா வந்துட்டு எனக்கு ஒரு மோர் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ், வீடு கூட ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ற டைம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தோணுது. இங்க நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்த வரைக்கும் அவங்க என்கிட்ட சொல்ற விஷயம், ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரதுக்கே செவன் தேர்ட்டி எயிட் ஆயிடுது, அப்புறம் குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலன்னு சொல்லிட்டு. அது நான் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸாக பார்க்குறேன் அங்கே போயிட்டு. ஏன்னா இங்க இருந்த வரைக்கும் நானுமே நைட்டு ஏழு மணி ஏழரை மணி எட்டு மணி ஆயிடும் வீட்டுக்கு வரதுக்கு. அண்ட் நெக்ஸ்ட் டே காலைல எனக்கு ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா பரனூர்ல இருந்துச்சு. ஸோ நான் கோடம்பாக்கம்லேருந்து பரனூர் போனேன், எனக்கு ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆகும். ஸோ நான் எட்டரை மணிக்கு சாப்பிட்டு தூங்கிடுவேன். திருப்பி காலையில நான் வந்து நாலே முக்கால் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும்னு சொல்லிட்டு. அங்கே அதெல்லாம் கொஞ்சம் லேட் பேக்காக இருக்குது. அதுதான் நான் மேஜராக பார்த்த டிஃப்ரென்ஸ். கண்ட்ரி ஆஸ் சச் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் பேக்காக இருக்கும், எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்கும். ஒரு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணீங்கன்னா ரெண்டு மூணு வாரம் எடுத்துக்குவாங்க உங்களை வேலைக்கு எடுத்துட்டோமா இல்லையான்னு சொல்றதுக்கு. அதுக்குள்ள மண்டையை வெடிச்சிடும் உங்களுக்கு. ரொம்ப லேட் பேக். அண்ட் அங்கே இருக்கிற பீப்புள் பார்த்தீங்கன்னா கிவிஸ் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப காமாக இருப்பாங்க. ஸோ
நாங்கள் இந்த பிளேயர்ஸ்லாம் பார்க்கும்போது தெரியுது, எதுக்கு எடுத்தாலும் சிரிப்பாங்க, கோவமே பட மாட்டீங்களாடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான்.
ஆமா, ஏன்னா சும்மா ரோட்ல போறப்ப உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஹாய் how are you அப்படிம்பாங்க. எனக்கு பிகினிங்ல போறப்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும், நம்மள யாருன்னே தெரியாது, ஹாய் ஹாய் சொல்லிட்டு போறாங்களேங்கிற மாதிரி.
ஓகே. ஆ
அது ரொம்ப காமனாவே பார்க்கலாம்.
ஓகே. ரீ ஏன்னா இப்போ வந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸ் ரீல்ஸ் போடுறாங்க, இது வந்து நிறைய ஹஸ்பண்ட் இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன் ஏன் இது தேவையில்லாமல் நம்மளை இது பண்ணிட்டா அப்படின்னு ஒரு இது இருக்கும்போது, நீங்கள் இப்படி எப்போ உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, ஓகே நம்மளும் இப்படி இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணலாம், இல்லை இன்ஸ்டாவில் இது மாதிரி இன்ஃப்ளூயன்சர் ஆகலாம் அப்படின்னு எப்போ தோணுச்சு?
ஆக்சுவலி ரொம்ப ரெகுலரா இருக்கிற மாதிரி இருந்தது லைஃப். லைக் காலைல எழுந்து ஆஃபீஸ்க்கு நம்ம ரெடி ஆயிட்டு குழந்தைய கொண்டு போய் டே கேர்ல விட்டு புதுசா ஒண்ணுமே இல்ல, ஒரு டைம் டேபிள் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. சரி நம்ம இங்க இருந்துட்டு உலகத்துல மத்த பீப்புள் கூட கனெக்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆ- ஒரு டைம் பாஸ்க்காக ஆரம்பிச்ச ஒரு விஷயம் தான். பிகினிங்ல எனக்கு தெரியாது ஓகே இவ்வளோ ரீச் கிடைக்கும்னு சொல்லிட்டலாம். பட் ஆக்சுவலி அவ்வளோ லவ், அவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க. டிஎம்ஸ்லாம் பார்த்தானா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். பட் அதை தாண்டி ஒரு ஓவர்வெல்மிங் லவ் இருக்கு.
ஓகே, ஹஸ்பண்ட் என்ன சொன்னார்? ஓகே, சப்போர்ட்டிவாக இருந்தாரா இல்லை இதெல்லாம் எதுக்குமா வீட்டில் பார்த்தா திட்ட போகிறாங்க அப்படின்னு ஏதாவது சொன்னார்?
இல்ல, நான் பண்ற எல்லா விஷயத்துக்குமே என் ஹஸ்பண்ட் பயங்கர சப்போர்ட்டிவ் தான். லைக் எந்த ஒரு டெசிஷனுமே வந்துட்டு ஏதாவது அவங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னா கூட வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபீட்பேக்காக தான் சொல்லுவாங்க. இது இப்படி பண்ணி பார்க்கறியா அப்படிங்கிற மாதிரி தான். அதை பண்ணாத இதை பண்ணாதெல்லாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது அவங்க.
கமெண்ட்ஸ் நிறையா இதில் பார்க்க இந்த யார் இந்த கேமராமேன், யார் எடிட்டர்ன்ற கேமரா வந்துகிட்டே இருந்துச்சு, யார் அது?
மோஸ்ட்லி செல்ஃப் வீடியோஸ் தாங்க எடுப்பேன். எங்கேயாவது நடந்து போற மாதிரி வீடியோஸ்லாம் இருந்தா என் ஹஸ்பண்ட் எடுப்பாங்க. நியூசிலாந்துல என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோட்டோகிராஃபி வந்துட்டு ட- ஒரு பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்காங்க. ஈவெண்ட்ஸ்லாம் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கு இந்த ஃபோட்டோகிராஃபி பத்தி. ஸோ இந்த ஆங்கிள்ஸ் சிலதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆங்கிள் நின்னுட்டு பண்ணு, அந்த மாதிரி ஆங்கிள் நின்னுட்டு பண்ணு, அந்த ஃபீட்பேக்லாம் கொடுப்பாங்க.
ஓகே, வயசானாலும் ஒரு மாதிரி ஃபிட்டாக அந்த இதில் இருப்பா, அதை ரொம்ப ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமா ஆமா, வீக்கெண்ட் ஆச்சுனாலே பாத்தீங்க அவங்களுக்கு மேஜர் ஆக்டிவிட்டியே இந்த ட்ரெக்கிங் பண்றது தான். மலை ஏறுவாங்க, இறங்குவாங்க. அப்புறம் ஆமா, பயங்கரமா இருக்கு.
நிறையா பிளேஸ் இருக்கும் ட்ரெக்கிங்.
நியூசிலாந்துல வந்து ஒரு பாம்பு கூட கிடையாதுங்க. ஸ்னேக்ஸே கிடையாது மொத்த கண்ட்ரிலையும். ரெப்டைல்ஸே பார்க்க முடியாது பெருசா. அதனால நீங்க பாத்தீங்கன்னா எந்த புதருக்குள்ள வேணாலும் போகலாம். ட்ரெக்கிங் எல்லாமே புதர் புதருக்குள்ள போற மாதிரி தான் இருக்கும். போன பிகினிங்ல எனக்கு தெரியாது அங்க பாம்பே கிடையாதுன்னு. அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க நியூசிலாந்துல ஒரு பாம்பு கூட கிடையாதுன்னு. ஸோ தைரியமா எங்க வேணா போகலாம், எங்க வேணா நடக்கலாம், என்ன வேணா பண்ணலாம்.
அங்கே மான்கள் இது நிறையா இருக்கும்னு இது பண்ண.
ஆமா, மான் அங்க மான் கறி ரொம்ப ஃபேமஸ்.
ஆ ஆ ஓகே,
நம்ம ஊர்ல அது பேண்டு. அங்க பாத்தீங்கன்னா வெனேசன் சொல்லுவாங்க டியர் மீட்டை. நியூசிலாந்துல இருந்தா எல்லா கண்ட்ரீஸ்க்கும் அது எக்ஸ்போர்ட் ஆகுது. ஸோ மான் பண்ண வச்சிருப்பாங்க சவுத் ஐலாண்ட்ல பாத்தீங்கன்னா. நான் பிகினிங்ல அழகா இருக்குன்னு சொல்லுவோம், அப்புறம் தான் தெரியும் அதை வந்து மான் கறிக்காக தான் வளர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏதாச்சும் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் இருக்குமா? இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம ரோட்லேயே ஸ்ப்ளிட் பண்ணுறது இருக்கும், அதுக்கெல்லாம் ஃபைன்லாம் எதுவுமே இல்லை. அங்கே எப்படி ரூல்ஸ் அண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கும்?
நம்ம யாரும் அதை பண்ணி பார்க்க முடியாது. குப்பையா இருந்தா கூட அவங்க அவங்க பாக்கெட்லயே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. அண்ட் அங்க ரொம்ப சொன்னேன்ல நேச்சர் இருக்கிறதுனால நேச்சர் ப்ரிசர்வ் பண்றதுக்காக நேச்சர் ரிலேட்டடா இருக்கிற அஹ், இது ஃபைன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி மரம்லாம் வந்துட்டு அந்த ப்ரொடெக்டட் ட்ரீஸ்னு சொல்லுவாங்க. அது ப்ரொடெக்டட் ட்ரீயா வந்து நீங்க வெட்டிட்டீங்கன்னா பயங்கரமா ஃபைன் போட்டுருவாங்க. அஞ்சாயிரம் டாலர்லாம் ஃபைன் வந்துடும். ஸோ வந்துட்டு இந்த ட்ரீஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணுவாங்க.
விசா வாங்குறது எப்படி இருக்கும்? ஒரு ஈஸியான ப்ராசஸா இல்லைனா அதுக்குன்னு நிறையா ரூல்ஸ்?
மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வீசாவா ஸ்டூடெண்ட் வீசா வழியா தான் உள்ள வராங்க நியூசிலாந்துக்குள்ள. லைக் ஸ்டூடெண்ட்ஸாக உள்ள வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க் வீசா கன்வெர்ட் பண்ணி அது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. ஸ்டூடெண்ட் வீசா வரவங்க student visa to work visa, work visa to residence, residence to permanent residence, permanent residence to citizenship. So வீசாக்கே நீங்கள் ஒரு சர்டன் அமௌண்ட் எடுத்து வச்சிடணும். அவ்வளோ வீசாஸ் இருக்காங்க.
அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு போகிறவங்க என்ன மாதிரி நான் மேரேஜ் முடிச்சுட்டு தான் போனேன், அது பார்ட்னர்ஷிப் வீசான்னு சொல்லுவாங்க. ஸோ பார்ட்னர்ஷிப் ஒர்க் வீசா இருக்கும், பார்ட்னர்ஷிப் ரெசிடென்ஸ் வீசான்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ வீசா கேட்டகரிஸ் நிறைய உண்டு. இங்கேருந்து ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நியூசிலாந்தில் சுச்சுவேஷன் சரியில்லை. ரெ- ஒரே வருஷத்துல ரெண்டு தடவை வந்துட்டு இது பார்த்தாச்சு, நியூசிலாந்தில் வந்துட்டு ரிசெஷன். அதனால ஒர்க் இந்த வருஷம் அவ்வளோ கிரேட்டாக அங்கே இல்லை ஆப்பர்ச்சுனிட்டிஸ். பட் நல்ல மார்க்கெட் இருக்கிற டைம்லலாம் வந்துட்டு இங்கேருந்தே ஸ்கில்ட் மைக்ரன்ட் கேட்டகரின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்லேருந்தே ஹையர் பண்ணிலாம் எடுத்துக்குவாங்க, ஸ்பான்சர் பண்ணி. அப்படிலாம் ஒரு டைம் இருந்திருக்கு. பட் இந்த வருஷம் சுச்சுவேஷன் சரியில்லை. ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் இயர் சுச்சுவேஷன் மாறலாம். நிறைய பேர் கேட்கறது அதை எப்படி ஜாப் எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ அதான் நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணலாம் ப்ராபப்ளி.
ஓகே, எத்தனை வருஷம் ஆகும் ஒரு மாதிரி பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப்? ஏன்னா இப்போ யூஎஸ்ஏ பொறுத்தவரை எயிட் டு டென் இயர்ஸ் இருந்தால் க்ரீன் கார்டு கொடுப்பா. அது மாதிரி யூஎஸ்ஏல எத்தனை வருஷம் ப்ராசஸ்?
நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள ஸ்டூடெண்ட் வீசாலேருந்து சிட்டிசன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக சிக்ஸ் டு நைன் இயர்ஸ் ஆகுது பர் இண்டிவிஜுவலுக்கு. பட் அகைன் நீங்கள் யூஎஸோட கம்பேர் பண்ணீங்கன்னா நியூசிலாந்தில் ப்ராசஸ் கொஞ்சம் சிம்பிளர் அண்ட் ஈஸி தான்.
ஓகே, அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
ஆமாம், பாயிண்ட்ஸ் பேஸ்ட் சிஸ்டம் தான். எங்கள் பாயிண்ட்ஸ் வச்சு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து யூஎஸ் அளவுக்கு கஷ்டம் கிடையாது.
ஓகே, நீங்கள் நிறையா இது எங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you thank you.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் vettaiyan அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.